வேட்டையன் படத்திலிருந்து அடுத்த அதிரடியான அறிவிப்பை லைக்கா நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. லைக்கா நிறுவனம் வந்து கடந்த சில தினங்களாகவே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட அப்டேட்ஸ் தான் கொடுத்துட்டே இருக்காங்க. அதாவது வேட்டையன் படத்தில் வந்து யாரெல்லாம் என்னென்ன கதாபாத்திரங்களில் நடிக்கிறாங்க, அவங்க கதாபாத்திரங்களோட பெயர் என்ன அப்படிங்கிறத லைக்கா நிறுவனம் வந்து வீடியோ வெளியிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி வெளியிட்ட வீடியோவில் மஞ்சு வாரியர் இந்த படத்தில் என்ன கதாபாத்திரம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது தாரா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் தான் மஞ்சு வாரியர் வந்து நடிக்க போகிறாங்க. மஞ்சு வாரியர் இந்த படத்தில் தலைவருக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க, தலைவருக்கு மனைவியாக நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மஞ்சு வாரியர் வந்து இதை பற்றி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. இப்போ வெளியிட்டிருக்கிற வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து மஞ்சு வாரியரை அமிதாப் பச்சன் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும்படியான ஒரு சின்ன காட்சியும் இந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்கு. மொத்தத்தில் லைக்கா நிறுவனம் வந்து நாளுக்கு நாள் வேட்டையன் படத்துக்கு எதிர்பார்ப்பை எகிர வச்சுட்டே இருக்காங்க. இன்னும் சில தினங்களில் ஆடியோ லான்ச் வேறு இருக்குது, அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதி. அதுக்கப்புறமா வரிசையாக அப்டேட்ஸ் வரும். அக்டோபர் பத்தில் படமே வருது. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் தயாராக இருங்க, தெறிக்க விடுறோம்.